பிரிக்ஃபீல்ட்ஸ் லிட்டில் இந்தியாவில் தீபாவளியை முன்னிட்டு அமைக்கப்பட்ட தீபாவளி சந்தை கூடாரங்கள் பலத்த காற்றில் சரிந்த சம்பவத்தை தொடர்ந்து அப்பகுதியில் நீல நிற கடைகள் முற்றாக அகற்றப்படும். அதற்கு பதிலாக வெள்ளை நிறத்திலான மெய்கி டெங் கூடார கடைகள் அமைக்கப்படும் என கூட்டரசு பிரதேசத்திற்கான பிரதமர் துறை அமைச்சர் டத்தோ ஸ்ரீ டாக்டர் சலேஹா முஸ்தாபாவின் சிறப்பு பணிக்கான அதிகாரி சிவமலர் தெரிவித்திருந்தார். பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த பிரிக்ஃபீல்ட்ஸ் லிட்டில் இந்தியா தீபாவளி சந்தை கடை விவகாரம் தொடர்பில் சிவமலர் நேற்று பிரிக்ஃபீல்ட்ஸ் லிட்டில் இந்தியாவிற்கு நேரடி வருகை தந்து நிலைமையை பார்வையிட்டார். தீபாவளியை முன்னிட்டு 2 வாரங்களுக்கு மேல் வியாபாரிகள் வியாபாரம் செய்ய கோலாலம்பூர் மாநகர் மன்றம் நீல நிறத்திலான கடைகளை அமைத்துக் கொடுத்தது. சாலையின் ஒரு பகுதி மூடப்பட்டு அங்கு இந்த கடைகள் போடப்பட்டதால் வியாபாரிகள் மத்தியில் பெரும் அதிருப்தி நிலவியது. இக்கடைகளால் பிரிக்ஃபீல்ட்ஸ் வட்டாரத்தில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். இதனால் மக்கள் வருகை தர மாட்டார்கள் என்று வியாபாரிகள் அச்சம் தெரிவித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வேறென்ன வேறென்ன வேண்டும், புக்கிங் செய்தால் போதும், சாமி மேடை உன் பூஜை அறையில் வைப்பேன்.
என்னப்பா பாட்டாவே பாடிட்டே அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, நீங்க புக்கிங் பண்ணா மட்டும் போதும், நீங்க கேட்டது நீங்க நினைச்சதை விட சூப்பரா டெலிவரி பண்ணிடலாம். எஸ், தீபாவளி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நிறைய ஆஃபர்ஸோட ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸ்லேருந்து ரொம்ப பிரம்மாண்டமான டிசைன்ஸ் வரைக்கும் சாமி மேடைகளும் சரி, ஊஞ்சல்களும் சரி, எல்லாமே நம்மக்கிட்ட பக்காவான குவாலிட்டியில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன, உடனே கிளம்பி வாங்க. சிரம்பான் அண்ட் பிரிக்ஃபீல்ட்ஸ் அப்படின்னு ரெண்டு பிரான்ச்சோட உங்கள் AA Classic Home.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.